கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்ப தானியேல் கூடி ஜெபித்த பொழுது தேவன் மறைபொருளை வெளிப்படுத்துகிறார். தானியேலுக்கு தேவன் மறைபொருளை வெளிப்படுத்துகிறார். ரகசியங்கள் வெளிப்படுத்தப்படுது. ரகசியங்கள் வெளிப்படுத்தப்பட்ட பொழுது அவன் சொல்றான், ஒரு அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். தானியேல் ரெண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க.
உயிரோடு இருக்கிற எல்லாரை பார்க்கிலும் எனக்கு அதிக ஞானம் உண்டென்பதினாலே அல்ல. அர்த்தம் ராஜாவுக்கு தெரிய வரவும் உம்முடைய இருதயத்தின் நினைவுகளை நீர் அறியவும் இந்த மறைபொருள் எனக்கு வெளியாக்கப்பட்டது.
சொப்பனத்துல அவர் என்ன கேட்டா மறைபொருளை தேவன் வெளிப்படுத்துகிறார். என்ன அப்படின்னு கேட்டா, ராஜாவே, நீர் ஒரு பெரிய சிலையை கண்டீர். ஆமா, சிலையை கண்டேன். இப்ப அவன் ஞாபகப்படுத்துறான் பாருங்களேன். ஆமா, சிலையை கண்டேன். அந்த சிலை வந்து தலை வந்து பொன்னா இருந்துச்சு, தலை பொன்னா இருந்துச்சு. ரெண்டாவது அதனுடைய மார்பு வெள்ளியா இருந்துச்சு, வெண்கலமா இருந்துச்சு. மார்பு வெண்கலமா இருந்துச்சு. மூணாவது அது வெள்ளியா இருந்துச்சு. நாலாவது அது இரும்பா இருந்துச்சு. ஐந்தாவது அதனுடைய பாதங்கள் இரும்பும் களிமண்ணுமா இருந்துச்சுன்ன உடனே ராஜாவுக்கு விஷயம் புரிஞ்சுட்டு, ஆமா இப்படித்தான் நான் ஒரு சொப்பனத்தை கண்டேன் அப்படின்னு. இப்போ சொப்பனத்தை கண்டது சரி ஆயிற்று, அப்படி அர்த்தத்தை எனக்கு சொல்லு அப்படின்னு அவன் அர்த்தத்தை சொல்றான் பாருங்க. அந்த பொன்னான தலை நீர், தேவன் தன்னுடைய ராஜ்யத்தை ஆளுகை செய்து, மனுஷனுடைய ராஜ்யத்தை ஆளுகை செய்து தனக்கு சித்தமானவனுக்கு அதை ஒப்பு கொடுக்கிறார் என்று நீர் அப்படிப்பட்ட ஒரு ஆளுகைக்குள்ளே வந்தீர். ஆமா, கர்த்தர் கொடுத்த ராஜ்யம் தான், ஆளுகை தான் அப்படின்னு அந்த நேரத்தில் நினைக்கிறான். ரெண்டாவது ஒரு ராஜ்யத்துக்கு பின்பதாக இன்னொரு ராஜ்யம் வரும், தரங்கட்ட ராஜ்யம், வெள்ளி போல ஒரு ராஜ்யம் வரும், வெள்ளியை போல ஒரு ராஜ்யம் வரும். அது மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம். நீர் கிரே நீர் வந்து பாபிலோனிய சாம்ராஜ்யம். உம்முடைய ராஜ்யம் உயர்ந்த ராஜ்யம், உம்முடைய எண்ணங்கள்லாம் உயர்ந்தது. தானியேல் இப்படி சொன்ன உடனே ராஜாவுக்கு பெரிய மகிழ்ச்சி. அடுத்தால சொல்றான், அடுத்த வெள்ளியா இருந்துச்சு, மார்பு வெள்ளி, அதுக்கு கீழே வெண்கலம். வெண்கலம் வந்து கிரேக்க சாம்ராஜ்யம்.
உலகம் முழுவதையும் ஆளுகை செய்து தான் கைக்குள்ளே கொண்டு வர வேண்டும் நினைத்த மகா கிரேட் அலெக்சாண்டருடைய ராஜ்யம் தான் கிரேக்க சாம்ராஜ்யம். அதுக்கப்புறம் இரும்பு உரமான ராஜ்யம் ரோம ராஜ்யம், அது ஆளுகை செய்யும். அதுக்கப்புறம் உரமான ராஜ்யமும் மண்ணான ராஜ்யமும் சேர்ந்து ஆளுகை செய்யும் பொழுது கைகளால் பேர்க்கப்படாத ஒரு பெரிய கல் அது உருண்டு வந்து இந்த சிலையை அடித்து நொறுக்கி தூளாக்கிட்டு தூளாக்கிட்டு அந்த கல் பெரிய பர்வதமாய் ராஜ்யமாய் மாறிற்று அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொன்னா, தானியேலின் தேவனை போல ஒரு தேவன் இல்லை என்று சொல்லி தானியேலுக்கு பெரிய பதவி அந்தஸ்தெல்லாம் கொடுத்து அவனை உயர்த்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ ஜனமே, ரகசியங்களை வெளிப்படுத்த வேண்டுமே ஆனால் நாம் சில விஷயங்களை விலகி கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார கற்றுக்கொள்ளுங்க. ஐக்கியத்தை விரும்புங்க. தனியா நின்று ஊழியம் செய்யாதீங்க, தனியா போகாதீங்க, ஐக்கியத்தோட போங்க. சோத்திரம். நாங்களும் கர்த்தர் கொடுத்த ஒரு நல்ல ஐக்கியம். அருமையான அன்பு மகன் சாமுவேல் சின்னத்தாய், அருமையான ஏகேஎஸ் குடும்பம், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. கேப்டன் பிரபாகரனுடைய குடும்பம், எல்லாரும் இணைந்து ஒரு ஐக்கியத்தோடு இருக்கிறோம். எதுக்கு? தேவராஜ்யத்தை கட்டி எழுப்புவதற்காகத்தான். வேற ஒரு காரியம் அல்ல, வேற ஒரு எந்த ஒரு சிந்தையும் இல்லை. தேவராஜ்யத்தை தேவனுக்கென்று கட்டி எழுப்ப வேண்டும். அதான் பிரதான நோக்கம், அதான் தரிசனம், அதான் திட்டம். நாம் ஒப்பு கொடுப்போமா? நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, ஒரு பெரிய ராஜாவுக்கு நீ தரிசனத்தை கொடுத்து அந்த தரிசனத்தையும் மறக்க செய்து அர்த்தத்தை மறக்க செய்து அடிமைப்பட்டு கிடந்த பாபிலோனுக்கு வந்த சிறையிருப்பிலிருந்து வந்த தானியேல், சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோவுக்கு அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தி மரபுகளை வெளிப்படுத்தினீர். உமக்கு ஸ்தோத்திரையா. ஆண்டவரே, தம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவதற்கு நீர் தேவனுடைய அந்த சித்தத்தினால தரிசனங்களை சொப்பனங்களை வெளிப்படுத்துகிறீர். அதற்கு அர்த்தத்தை தானியேலை கொண்டு செய்ய வச்சு தானியேலை உயர்த்தினது போல இன்றை கடைசி காலத்தில் தரிசனங்கள் சொப்பனங்களுக்கெல்லாம் வெளிப்பாடுகளை கொடுக்கத்தக்கதாக மக்களை எழுப்ப வேண்டும் என்று கிருபையுள்ள கர்த்தர் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.